அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மார்ச் மாதம் மூன்றாம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே கிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து தாங்க ஒவ்வொரு மாதத்திற்கும் உரிய பலன்கள் கணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு கிரகங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்களுடைய நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் தற்போது கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மார்ச் மாதம் மூன்றாம் தேதிக்கு பிறகு கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் அதிர்ஷ்டத்தை தருமா அல்லது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் மார்ச் மாதம் பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெற போகிறது. இதன் காரணமாக இந்த காலகட்டம் இவர்களுக்கு எப் எவ்வாறு அமையப்பெற போகிறது, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும், என்னென்ன விஷயங்களில் இவங்க கூடுதல் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டியது அவசியம் அப்படிங்கிற மாதிரியான பல தகவலோடு அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமணம் நடைபெறுமா, அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கப்பெற போகிறது, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பணியிடச் சூழல் எவ்வாறு அமையப்பெற போகிறது, பொருளாதார நிலைமை, நிதி வளமை போன்றவை எவ்வாறு இருக்கப்பெற போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல தகவலினுடைய பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல்வேறு வகையில் நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்குங்க. சில அசுப கிரகங்கள் அவ்வப்போது தொல்லைகளை கொடுத்தாலும் கூட சுப கிரகங்களினுடைய பலன்கள் அந்த பிரச்சனைகளை வந்து நீங்கள் எளிமையாக சமாளிக்கக்கூடிய வகையில் மாற்றிடும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில விஷயங்களில் கொஞ்சம் புத்திசாலித்தனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். அதே மாதிரி வந்து ஆடம்பரமான செலவுகள், தேவையில்லாத தேவையற்ற செலவுகளை வந்து இந்த நேரத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா திடீர் ம பண நெருக்கடியில் நீங்கள் சிக்கவும் நேரலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து செலவு விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க.
அதே மாதிரி மற்றொரு புறம் ஆரோக்கியம் அப்படின்னு வரும் பொழுது ஆரோக்கியத்தில் சிறு சிறு உடல் உபாதைகள் அவ்வப்போது வந்து தொல்லை கொடுத்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. அதே மாதிரி பெரிய அளவில் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கும் பாதிப்புகள் கிடையாது. இருந்தாலும் வந்து கொஞ்சம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனத்தை செலுத்தினீங்க அப்படின்னா சிறு உடல் உபாதைகளை கூட உங்களால் இந்த காலகட்டத்தில் தவிர்க்க முடியும். அதே மாதிரி தொலை தூர பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள், இரவு நேர பயணங்கள் இவை எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பயணங்களின் போது கொஞ்சம் கூடுதல் உஷாராக இருக்க பாருங்க. ஏன்னா பயணங்களின் போது களவு போக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அலைச்சல்கள் ஒரு புறம் உங்களுக்கு கொடுத்தாலும் கூட செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பயணங்களின் போது பெரிய மனிதர்கள், விஐபிக்களினுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் மூலமாக சில ஆதாயங்களையும் நீங்கள் அடைவதற்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அடுத்த அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் வந்து சுபகாரிய நிகழ்வுகள் வந்து அதிகமாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சுப நிகழ்வுகளில் நீங்கள் கலந்து கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்
புது தொழிலில் முதலீடு செய்யும்போது ஸோ கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகளின் முன்னேற்றத்தில் ஆர்வம் காட்டுவதும் நல்லதுங்க. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் கூறக்கூடிய கருத்துக்களுக்கு எதிர்த்து பேசுறதை விட்டுட்டு நிதானமாக உங்களுடைய கருத்தை சொல்றது நன்மையை தரும். பெண்களுக்கு கடன் பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். புதிய எண்ணங்கள் உண்டாக பெறுவீங்க. புது நபர்களினுடைய நட்பும் கிடைக்க பெறலாம். கலைத்துறையினருக்கு இருந்த பிரச்சனைகளும் நீங்க பெறும். காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறும். மனதில் ஏதாவது கவலை இருந்து வரும். அதே மாதிரி இஷ்ட தெய்வத்தை வழிபட அந்த கவலை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அதே சமயம் ஆன்மீக நாட்டம் அதிகரித்து கொள்வதன் மூலமாக மன நிம்மதி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றொரு புறம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏற்ற இறக்கமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கூட்டு தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த லாபத்தை விட குறைவாக தாங்க இருக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் தோன்றினாலும் பெரிய கெடுதிகள் எதுவும் ஏற்படாது. எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாதபடி சுகவாழ்வு, சொகுசு வாழ்வில் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. பொருளாதார நிலையில சில இடையூறுகள் உண்டாகத்தான் செய்யும். அசையும் அசையா சொத்துக்களால் சிறு சிறு விரயங்களும் தங்களுக்கு ஏற்படலாம். வீடு, மனை, வண்டி, வாகனங்களால சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அடிக்கடி தூர பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இதனால மற்றொரு புறம் அலைச்சல், மன சோர்வு உண்டாகத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால பயணங்களின் போது கொஞ்சம் திட்டமிடல் அவசியம். பாதுகாப்பான பயணங்களை மேற்கொள்ள பாருங்க.
அதே மாதிரி சற்று அலைச்சல்களும் நெருக்கடிகளும் இந்த காலகட்டத்தில் உண்டாகதாங்க செய்யும். சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் தடைகளுக்கு பிறகு வெற்றி கிடைக்க பெறுவீங்க. தொழில் பொருளாதார ரீதியாக மேன்மை உண்டாக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் திருமண சுப காரியங்கள் கைகூடவும் வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை, புத்திர சிறப்பு எல்லாமே இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு உண்டாகுங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா துவக்கம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். தேவையற்ற பிரச்சனைகள் அவ்வப்போது தலை தூக்கலாம், வந்து வந்து போகலாம். எந்த ஒரு வேலைகளையுமே சரியாக முடிக்க முடியாத சூழல் பலருக்கும் ஏற்படுங்க. ஆனால் இந்த காலகட்டத்தினுடைய இறுதியில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி உங்களுடைய முயற்சிகளுக்கு எல்லாம் படிப்படியான வெற்றி கிடைக்க துவங்கிடுங்க. புதிய முயற்சிகளை கடைசி மூன்று வாரங்களில் நீங்கள் மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டை தவற விட வேண்டாங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து ஒரு முடிவை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் துணிச்சலாகவும் நீங்கள் நடந்து கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லா முடிவுகளையும் சர்வசாதாரணமாக எடுப்பீங்க. நல்லது கெட்டதை பற்றி சிந்திக்கவே மாட்டீங்க. உங்களுடைய நல்ல நேரம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் சிறு தடைகளுக்கு பிறகு வெற்றியை காண வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி பெரிய அளவில் பிரச்சனை கிடையாது. அதனால் பெரிய அளவில் கவலை கொள்ளவும் தேவையில்லை. ஆனால் மற்றொரு புறம் எல்லா நேரத்திலையுமே கண்மூடித்தனமான முடிவு நல்லதாகுமா அப்படிங்கிறதையும் யோசிக்க வேண்டிய விஷயங்க. எதுவாக இருந்தாலும் வாழ்க்கை துணையிடம் ஒரு வார்த்தை கேட்பது கணவன் மனைவி ஒற்றுமையை அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி தொழிலில் நல்ல முன்னேற்றமும் இருக்கும். எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபத்தை எடுப்பதற்கான கடும் முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அதற்காக உற்சாகத்தோடு செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் உங்களை தொடர்ந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக சரியாகிடுங்க. கடன் சுமையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவரவும் ஆரம்பிச்சிடுவீங்க. செலவுக்கு ஏற்ற பணம் கைக்கு வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள இருந்த வ இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தொழிலில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணுங்க. முன்பின் தெரியாதவர்களுக்கு கடனுக்கு பொருளை விற்பனை செய்ய வேண்டாம். அது தங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். இந்த காலம் சுபகாரியங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீங்க. கிரகங்களினுடைய சஞ்சாரத்தால எதையுமே நீங்க ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மனம் நிலைகொள்ளாம ஏதாவது சிந்தித்து கொண்டே இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. அதே மாதிரி புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆனால் ராசியை பார்க்கக்கூடிய தனாதிபதி செவ்வாயால் பணவரத்து அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் ஆரோக்கியமும் மேன்மை அடையுங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்கும். புது நபர்கள் கூறக்கூடிய வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் முடிவு எடுக்கும் போது சற்று கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புதிய பதவிகள் அப்படி இல்லைன்னா புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெறுவாங்க. உங்களது பணி திறமையால மேலதிகாரிகளும் திருப்தி அடைவாங்க. ஆனால் மற்றொரு புறம் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபமாக பேசும் சூழ்நிலை உருவாகுங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். மனைவி குழந்தைகளின் உடல் நலத்துல கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். வாகனங்கள்ல செல்லும் போது கவனமாக இருப்பதும் அவசியமான ஒன்று. வயிறு தொடர்பான நோய் வந்து நீங்குங்க. பெண்களுக்கு சதா எதையாவது யோசித்து கொண்டே இருப்பாங்க. எந்த காரியத்திலையுமே முடிவெடுக்க முடிவு எடுக்கும் முன்பாக தீர ஆலோசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதற்கு முன்பாக முடிவை எடுத்து பிரச்சனையில சிக்கிக்கொள்ள வேண்டாம். அதே மாதிரி தேவையில்லாத விஷயத்தை போட்டு நீங்க யோசித்து சிந்தித்து கொண்டு குழப்பிக்கொள்ளவும் வேண்டாங்க.